வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொடிவேரி அணையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அணைகள் எப்பொழுதுமே சுற்றுலா பயணிகளை ஒரு கவர்ற இடமாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு இயற்கை அழகு கொண்ட ஒரு அணைன்னு சொல்லலாம். அதாவது கோபி செட்டிப்பாளையத்திற்கு அருகில் பவானி ஆற்றின் மீது அமைந்துள்ள இந்த கொடிவேரி அணை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஒரு அழகிய சுற்றுலாத்தலமாகவும் இருக்கிறதா. இந்த அணை வந்து ஒரு நீர்வீழ்ச்சியுடன் வந்து ஈரோடு மாவட்டத்தில் வந்து சத்தியமங்கலத்திற்கு அருகில் கோயம்புத்தூரில் இருந்து 75 கிலோமீட்டர் தொலைவிலையும் ஈரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைந்துள்ளது. ஒரு பிரபலமான ஒரு சுற்றுலாத்தலமாக தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அணையானது பார்த்தீங்கன்னா சுமார் 25,000 ஹெக்டேர் நிலத்திற்கு பாசன நீரை வழங்குகிறதுன்னு சொல்லப்படுகிறது. கூடுதலாக அணையின் அடிவாரத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு பூங்கா வந்து பார்வையாளர்களுக்கான பல இடங்கள், சவாரிகள் மற்றது விளையாட்டுகளை வந்து கொண்டுள்ளது. கொங்கல்வன் வேட்டுவ கவுண்டர் மன்னன் கிறிஸ்துக்கு பின் வந்து 1125 வந்து அணையை கட்டினாராம். அணை கட்ட வந்து 20 அடி பாறை சுவர் செதுக்க வேண்டுமென்றதால பின்னர் வந்து கற்களை ஒன்றோடு ஒன்று இணைத்து வந்து இரும்பு கம்பிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா EM மோட்டராக வந்து பயன்படுத்தப்பட்டதாம். இருப்பினும் இந்த குணாதிசயங்கள் ஆற்றின் நீர்மட்டம் கணிசமாக குறைவாக இருக்கும் வறண்ட காலநிலைகளில் மட்டுமே வந்து கவனிக்கத்தக்கதாகவும் இருக்கிறதாம். அணையின் மறுகரையில் இருந்து ஓடும் ஆற்று நீரால் வந்து உருவாக்கப்பட்ட சிறிய நீர்வீழ்ச்சியும் வந்து கண்களுக்கு முற்றிலும் வந்து மகிழ்ச்சி அளிக்கிறதுன்னு சொல்லலாம். குறிப்பாக கனமாக இல்லாததால் குமிழ் பாயும் நீர் வந்து மெதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பூமியில் விழுகிறது. நீர்வீழ்ச்சியில் நீராடுவது வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதே காரணத்திற்காகவே நீங்கள் வந்து இங்கு நீந்தலாம்னு சொல்லப்படுகிறது. அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாகவும் இருக்கும் இல்லையா? புதிதாக வந்து பிடிக்கப்பட்ட மீன்களை வந்து விற்கும் ஓடக்கார ரோவர்களும் வந்து இங்கே காணப்படுகிறதாகவும் சொல்கிறார்கள். எனவே வந்து நீங்கள் விரும்பினால் வந்து புதிதாக சமைத்த மீனையும் வந்து இங்கே வந்து அனுபவிக்கலாமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனியார் கார் பார்க்கிங் வந்து இருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கொடிவேரி அப்படின்னு சொல்லக்கூடிய அணையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.